தக்காளி தொக்கு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பரபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம், தனியா, பூண்டுங்க இதை போட்டு ஹெல்த்தியாக உள்ளதாக செஞ்சுருக்கேங்க. நல்லெண்ணெய்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பூண்டு வந்து வாயு பிரச்சனை அந்த மாதிரி இதுக்கு பூண்டுகளும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், நிறைய பயனை கொடுக்குதுங்க. தக்காளின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்ம ஆரோக்கியத்துக்கு பயன் நல்லதை கொடுக்குது. அப்புறம் பற்களையும் எலும்புகளையும் வலுவுறுத்துதுங்க. இதில் சொல்லப்போனால் தக்காளியில் ஏகப்பட்டது இருக்குங்க. அது தவிர நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இடுப்பு வலி, கால் வலி அந்த மாதிரி பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த நல்லெண்ணெய். ஸோ எல்லாமே ஹெல்த்தியாக வச்சு நம்ம செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த மாதிரி இறகு ஒரு ஸ்பூன் போடுறோம். ஜீரகம் முக்கால் ஸ்பூன் போடுறோங்க. பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. பூண்டு வந்து ஒரு இருபது பல்லு பூண்டுங்க. இது ஆப்ஷனலுங்க, பிடிக்காதவங்க தேவையில்லைங்க. ஆக்சுவலாக பூண்டு வந்து உடம்புக்கு நல்லது. மாடி தோட்டத்தை விளைஞ்ச காஞ்ச மிளகாய் ரெண்டு போடுறேங்க. சின்ன வெங்காயங்க, அது ஒரு இருபது வெங்காயம் போட்டிருக்கேன். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லதுங்க. நல்லெண்ணையும் சின்ன வெங்காயமும் இதில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம் பொன்னிறமாக. இப்போ நாலு ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் விளைஞ்ச ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேங்க. பிஞ்சு பெருங்காயம் போடுறோம். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி பழுத்ததை போட்டிருக்கேங்க. சீக்கிரம் வதங்க கல்லுப்பு போடுறேன். தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா பற்களையும் எலும்புகளையும் பாதுகாக்குது. சர்ம ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க, நல்லா இருக்குங்க. சர்ம ஆரோக்கியத்தை காப்பாற்றுது. சொல்லப்போனால் ஏகப்பட்டதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. இவ்வளவும் இருக்குங்க. சாதாரண தக்காளி சட்னின்னு சொல்கிறோம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறோம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் வறுத்து வச்சுருக்கோங்க, அது ஒரு அரை ஸ்பூனு. எல்லாத்தையும் சுருள வ வதக்கிக்கலாம். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடிங்க. வறுவல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கால் கிலோ எடுத்திருக்கேன். சோள மாவு வந்து ஒரு அரை ஸ்பூனுங்க. அதுக்கப்புறமா வந்து மிளகுத்தூள் முக்கால் ஸ்பூனு, உப்பு தேவைக்கேற்ப, ஒயிட் பெப்பர் ஒரு அரை ஸ்பூனுங்க. அது தவிர அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பரட்டிக்கலாம். ஒரு முக்கால் மணி நேரம் ஊறட்டுங்க. ஆறு ஏழு பூண்டு இப்படி தட்டிக்கோங்க. இப்போ இதில் போட்டு பரட்டிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம். ஜீரகம் முக்கால் ஸ்பூனு, பெருஞ்சீரகம் கால் ஸ்பூனு, மாடி தோட்டத்தை கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாம் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ ஊற வச்ச பாவக்காய் போடுறோம். எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கலாம். இந்த பாவக்கான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜூஸாக குடித்தோன்னா கல்லீரலில் இருக்க நச்சுக்களை வந்து வெளியேற்றுங்க. அது தவிர நுரையீரலை பாதுகாக்குது, கண்ணை பார்த்து நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளையும் நரம்புகளையும் நல்லபடியாக வச்சுருக்கோங்க. ஏகப்பட்டது இருக்குங்க. நாக்கில் கசப்பாக இருந்தாலும் வயிற்றுல நமக்கு இனிப்பாக தருதுங்க. வச்சு சுருளில் வதக்கிக்கலாங்க. தண்ணி எதுவும் வேண்டாங்க. வாழைக்காய் வறுவல் ரெடிங்க.